ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாமந்தி கட்டிங்ஸ் நடலாம். மண் எப்படி ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த மண்ணில் நட்டால் நல்லா வளரும்ன்ட்டு பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரோஜா பூ இன்னும் பெருசாகிடுச்சு. நம்ம இன்றைக்கி கட் பண்ணிவிடுவேன் நான் பூ. இது நாளைக்கு கட் பண்ணலாம், இது இன்றைக்கி கட் பண்ணிடணும். இந்த ரோஜா பூ பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு டே வந்து லைட்டாக எல்லோ கலர் தெரியும். அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக இது போல் டார்க் ஆரஞ்சாக மாறிடுது. இப்போது நம்ம வந்து சாமந்தி செடி கட்டிங்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த சாமந்தி செடி தான் கட்டிங்ஸ் பண்ண போகிறேன். பூமிக்குள்ளேருந்தே வந்திருக்கு பாருங்கள். இந்த செடியெல்லாம் விட்டுருவேன், மேலே நுனி மட்டும் பிஞ்ச் பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம். இந்த சின்ன சின்ன பிரான்ச்சஸ்லாம் நான் எடுத்துடலான்னு இருக்கேன். ஏன்னா ஏற்கனவே செடியெல்லாம் இந்த இடத்துலலாம் சரியில்லை, ரொம்ப நீள நீளமாக போயிட்டு காஞ்சி போயிருக்கு இலெல்லாம். அதுக்காக சொல்கிறேன். நான் இது அப்பப்போ கட்டிங்ஸ் எடுத்த செடி, அதுக்கு தான் அது போல் ஆயிடுச்சு. நம்ம அதையும் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டா நம்மளுக்கு இன்னும் உள்ளேருந்து பிரான்ச்சஸ் போடும். சாமந்தி செடி சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலே போதும், நல்லா வேர் பிடிச்சி நிறைய சாமந்தி செடிகள் உருவாக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக தான் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு கட் பண்ணிட போகிறேன் இந்த இடத்துலலாம். அதனால தான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இன்னும் இது வரைக்கும் நான் கட் பண்ணி போட்டுருவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நுனியெல்லாம் கட் பண்ணிடணும். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். பாருங்க, இந்த இந்த பெரிய செடி இது வந்து தாய் செடி. நம்ம ஏற்கனவே வச்ச செடி, முதல் முதல்ல ஃபஸ்ட்டு வைப்போம் ஒரு கன்று, அந்த செடி தான் இது. இது இந்த பக்கத்தில் இன்னொரு ரெண்டு செடி வச்சுருந்தோம். இதில் மூணு செடி வச்சுருந்தா அது ஒன்று வந்து எடுத்து வேறு இடத்துல மாற்றிட்டேன் நான். மூணு செடி வைப்பேன், மூணு கன்று வைப்பேன் ஒரு கப் தொட்டிக்கு. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வளர்ந்த உடனே கட் பண்ணிவிட்டு நல்லா பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், பூக்கள் பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இது போல் நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து உடனே நடுற மாதிரி இருந்தால் தண்ணியிலே போட்டு அப்படியெல்லாம் பண்ண தேவையில்ல. ரொம்ப நேரம் இப்போ சாயங்காலம் ஆக போகுது நடுறதுக்கு, ஈவினிங் டைமில் நட போகிறேன், கொஞ்சம் நேரம் வச்சுட்டுன்னா அப்போ நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே போடணும். இப்போ இந்த மண் வந்து எந்த மண்ணுன்னா, இப்போ சாதம் குழம்பு அப்படியெல்லாம் மிச்சமாகும்.
அந்த மாதிரி சாப்பாடெலாம் போட்டு, அதாவது கீழே ஊற்றாமல் அந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த கப்பு தொட்டியில் மண் போட்டு நான் பாருங்கள் இந்த அளவுக்கு மண் போட்டு அதுக்கப்புறம் அந்த கெட்டு போன சாப்பாடோ இல்லை குழம்போ எல்லாமே சேர்த்து போட்டுடணும். நீங்கள் எதுவாக இருந்தாலும் போடலாம், உப்புமா போடலாம், கிச்சடி போடலாம், அந்த மாதிரி தக்காளி சாதம் செய்கிறீங்க அது போடலாம், கெட்டு போச்சுன்னா அந்த மாதிரி இது எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் மக்க வச்சுட்டு இதை அப்படியே வச்சுடுவேன் நான். வச்சுட்டு ஒரே ஒரு டைம் தான் நான் இது போல் கொத்தி விட்டேன். அதுக்கப்புறமா நான் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எருமண் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுலேயே செடி நடலாம். ஆனால் கொஞ்சமாக நான் வந்து மஞ்சத்தூள் எடுத்துன்னு வரல. நீங்கள் வந்து நடும்போது நீங்கள் சாயில்குள்ளே மஞ்சத்தூள் சேர்க்கணும். இப்போ வந்து இது போல் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம நடலாம். ஏன்னா சாயங்காலம் ஆகுதுன்னா நடுறதுக்கு அப்போ தண்ணியில் போட்டு வைக்கலாம். நம்ம உடனே நடுறதுனால தண்ணியில் போடணுன்னு இல்லை, தெளித்து விட்டாலே போதும். இந்த மண் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், மணல் கலந்து தான் இருக்கும். அதனால நான் எதுவும் சேர்க்கலை. மண் பார்த்தாலே தெரியும். ஆனால் ரொம்ப மழை மழைன்னு கொல கொலன்னு எல்லாம் பண்ணி வைக்கக்கூடாது சாயில். இது போல் கொத்தி விட்டுட்டு அப்படியே அந்த சாயிலில் நீங்கள் நடணும். நடும்போது இலையெல்லாம் எடுக்கிறது அப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எதுக்கு இலை எடுக்க மாட்டேன்னா அந்த இலை இருந்தால் தான் இன்னும் சீக்கிரமாக உள்ளேருந்து பிரான்ச்சஸ் எழும்பி வரும். அதுக்காக நான் இலை கீழே இருக்கிற இலையெல்லாம் எடுக்காமல் அப்படியே வச்சிடுறது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் அது போல் தான் செய்கிறேன், அதனால் நான் சொல்கிறேன். இப்போது இப்போ இங்கே இருக்க இலைலாம் இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நடுவாங்க. ஆனால் நான் வந்து அந்த இலையோடு தான் நடுறேன். ஏன்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சி வரும்போது அந்த இலை பகுதியும் வேர் பிடிக்கும், இந்த கிளை பகுதியும் வேர் பிடிக்கும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேர் ரூட் வரும்போது, அதுக்காக நான் அப்படியே வச்சிடுறது. வேர் பிடிச்சோடனே நம்ம வேறு வேறு பாட் மாற்றிக்கலாம். இதில் ஒரு மூணு செடி மட்டும் இருக்கிற போல் பார்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய கப்பு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய இருக்கும்போது கொஞ்சம் பெரிய கப்பாக எடுக்கணும். ஏன்னா ச சில டைமில் நீங்கள் மழையில் வச்சிட்டிங்கன்னா ஏதாவது லீஃபெல்லாம் கூட பாதிக்கும். அதுக்காக லீஃபெல்லாம் எதுவும் ஆகக்கூடாதுன்னா நீங்கள் மழையில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் பெரிய தொட்டியில் இந்த மாதிரி கப்பு தொட்டியில் வைக்கணும். நான் வந்து கீழே எடுத்துன்னு போய் வச்சுடுவேன் நான் மழை இல்லாத இடத்துல. சப்போஸ் டேயில் பார்க்குற மாதிரி இந்த மழை வரும்போது கொஞ்சம் போல் மேலே தெறிக்க, அதாவது மேலே பட விட்டு மழையை அப்புறம் எடுத்துருவேன். இந்த கப் தொட்டி அப்படியே வைக்க மாட்டேன் மழையிலே.
பாருங்கள், அவ்வளோதான். தண்ணி தெளிச்சிட்டு மட்டும் நம்ம விடணும். டெய்லி ரெண்டு வேளையும் தண்ணி விடக்கூடாது. காலையில் மார்னிங்கில் விட்டால் போதும் தண்ணி. அதிகமாக ஊற்றக்கூடாது. சாமந்தி கன்றுங்களுக்கெல்லாம் நம்ம கட்டிங்ஸ் நடும்போது வேர் பிடிக்கிறதுக்கு நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளர்கிறதுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். பாருங்கள், ஏற்கனவே கட்டிங்ஸ் நட்ட பிளான்ட் இது. சின்ன சின்ன கன்று தான் இது போல் வச்சுருந்தேன். இப்போ நல்லா வளர்ந்துச்சு பாருங்கள். சின்ன கப்பு தான் இது. இது போல் தான் சீக்கிரமாக வளரும். நம்ம சாயிலெலாம் இது போல் ரெடி பண்ணி நடும்போது சாமந்தி கன்று. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.